யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம். அடா கோமாளி அண்ணா, கொலதுக்கார அண்ணா இல்ல, ஒரு ஆளு ஒட்டத்துக்கு உள்ள வர சொன்னா. அப்படியா?
வாங்க வாங்க.
ஏங்க வாங்க.
ஓய், என்ன?
யோ ஏய் யோ நிறுத்து. ஏய் ஆரி ஆரி, ஏய் கண்டாரோலி முட்டை, ஏய் நிறுத்து.
ஏய்,
முன்னாடி ஆயா வந்தோனே என்னமோ புடிக்கிறாடி அம்மா.
மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன், கீழே கொடுத்தா மேல கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
ஓ,
என்ன என்னடா முழிக்கிற?
என்ன ஆயா அந்த பொம்பளை இப்படி அடிப்பா போல இருக்குது.
என்ன முழிக்கிற?
ஏங்க வாயா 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 வணக்கம்.
யார பார்த்து வாய
ஓ
ஏண்டா என்ன பார்த்தா ஆட்டு வாய் மாதிரி தெரியுதா? மாட்டு வாய் மாதிரி தெரியுதா? குதிரை வாய் மாதிரி இருக்குதா? எரும வாய் மாதிரி இருக்குதா? பன்னி வாய் மாதிரி இருக்குதா? யார பாத்துற வாயான்னு கூப்பிட்டேன்.
அப்படி கேக்குற ஏடி வாயா வாயா கிரியே, ஏடா தேவுடோட்டு பையா உங்க வாயால உங்க ஆடா அப்படி என்ன கேக்குறமா?
ஓஹோ, ஏ அஸ்வினி,
அப்படி என்ன கேக்குற? ஏண்டா வாயா வாயா கிரியா, வாயா ஆட்டு வாயா, மாட்டு வாயா, நாய் வாயா, நரி வாயா, யாரெல்லாம் பார்த்து வாயாங்கிற? ஓ அண்ணா வணக்கண்ணா.
யார பாத்துறா?
ஏங்க செல்வண்ணா, இவனை போய் அண்ணானா வருவாங்களா? அக்காவாச்சே. அக்கா அக்கா வாக்கா வாக்கா.
ஆறாக்கா ஆறாக்கா உனக்கு உன் கூட பிறந்தனா?
அடடடா,
ஏய், உன் கூட பிறந்தனா?
இல்ல
உங்க சனாய் மாவனா?
இல்ல செனாயா.
சின்னாயிரா?
அடி என்னடி கலந்து வந்த புண்டை,
ஓ உன் பெரிய ஆறா கேக்குற?
என்னடியா லொட்டு லொட்டு லொட்டுன்னு அடிக்கிறாடா.
ஆறு கேக்குற?
டே அப்பா.
ஏய், உன் பெரிய மாவனா?
இல்ல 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 இல்ல,
உன் கூட பிறந்தனா? முன்ன பெண்ண என்ன பாத்துருக்கிறியா? உன் கூட உங்க உங்க அப்பா எங்க அம்மா கிட்ட போய் கத்தாங்க. எப்படா அண்ணன்?
என்ன கேக்குற?
ஆ,
வேண்டாம், உங்க அம்மானுக்கான பிறந்த தேவடியா போய். அப்படி என்ன கேக்குறமா?
அப்படின்னு நான் கேட்கல, நீ அதிக பிரச்சனை தரமா.
சொல்லிக்க வேண்டியதுதான். அப்படி ஏண்டா உன் கூட பிறந்தவளா இல்ல உங்க அம்மா கிட்ட பிறந்தவளா?
ஆ, பிறந்தனா
உன் சின்ன ஆயுமானா பெரிய ஆயுமாவளா?
பெரிய மாவனா?
யாரடா பார்த்து அக்காங்கிற?
ஆ,
ஒரு இப்படி கூப்பிட்டு பார்க்கலாமா? ஓ பெரியமா வணக்கம்.
எப்படி ஓடம்
ஓ தெரியுமா?
பெரிய பண்ணா பெரியமாளா? உங்க பெரிய பண்ண வச்சிருக்கனா?
இல்ல
ஏய், உங்க பெரிய பண்ண வச்சிருக்கனா?
இல்ல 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 இல்லைங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறனா? இல்ல ஏதாவது குழந்தை குட்டி உங்க பெரிய பண்ண போய் நான் பெத்தனா? அப்புறம் எப் எப்படா நான் பெரிய பெரியமாளா?
Not never.
நான் எப்படி நான் பெரியமாளா? நான்
உன்னி எடுத்து கையில புடிச்ச மாதிரி சாட்டை எடுத்து அடிக்கிறாளே தேவடியா.
ஆறா தேவடியா, ஆறா தேவடியாங்கிற, ஆறு தேவடியாங்கிற.
உடச்சு விட்டாடாப்பா. ஐயோ உடச்சுட்டாடா, ஐயோ உடச்சுட்டாடாப்பா.
என்னடா வரைச்சிருச்சு? நேர் பண்ணிட்டா
நின்றுச்சுமா, நின்றுச்சு. I will take it.
நின்றுச்சா? ஓஹோ,
I will teach you what is man. மக்க வாழக்கா பக்கடா, உங்க ஒக்கால புடிச்சு நொக்கடா.
ஆறக்கால ஆறக்காலடா, யாரக்கால
ஏங்க
அதெல்லாம் ஆகாது. ஆ
ஏங்க பொட்டிக்கார என்னங்க எது சொல்லி கூப்பிட்டாலும் இவன் பேச மாட்டேங்கிறான். கண்டார ஓலி எடுத்து கையில புடிச்சிட்டு மப்பு அப்படி மப்பு அப்படி அடிக்கிறான். அவளை என்னதான் சொல்லி கூப்பிட்டா பேசு.
ஏய் பாருங்க.
ஏ நாகா வாப்பா அப்படி.
என்னது?
ஏங்க வாங்க வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க என்னங்க அவளை எது கூப்பிட்டாலும் பேச நாய் புண்டை கடிக்கிற மாதிரி கடிக்கிறா.
ஆ நாய்தா? ஏன் நாய் சும்மா விடாது? ஏமா ஏடா டேய், இப்ப வருஷம் என்ன நடக்குது?
என்னன்னு சொல்லி கூப்பிட்டா அவளை பேசுவா. வருஷம் நடக்குது
என்ன ஆடு மாடா? அட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி ஃபைவ்.
இருபத்தி அஞ்சு. ஆமா, ஒண்டி பையா. ஏ நம்ம நாகரிக காலம். அதான் நாகரிகமா கூப்பிட்டீங்கன்னா தான் அடிக்க மாட்டாங்க.
நாகரிகமான எப்படின்னா
நல்லா மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
மதிப்பு மரியாதையை வச்சு கூப்பிடணுமா?
ஆமா, நல்லா மதிப்பு மரியாதையா வச்சு கூப்பிட்டீங்கன்னா அடிக்க மாட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
நிஜமா சத்தியமா.
சரி குதிரை குதிரை வச்சு கட்டிட்டேன். ஆகட்டும். வாடி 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 என் தாத்தர வாத்த.
ஆ அப்படி ஆடா, அதேதான்.
ஏய் என்ன பண்ற?
வாங்க வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எவ்வளவு நேரம்?
ஏங்க வணக்கம்.
ஆ வணக்கம்ப்பா.
ஏங்க இவ்வளவு நேரம் மதிப்பு மரியாதையை வச்சு கூப்பிட்டேன், அதுக்கெல்லாம் கை கொடுக்கல.
ஆ சரி, குடுக்கல.
இப்ப என் தாத்தனை போனவளேன்னு உன்னை கேட்டேன், அது கை கொடுக்கணுங்களா? அதுக்கு ஏன்?
ஏப்பா வந்த உடனே சொந்தம் பாராட்டி அக்கான்னு கூப்பிட்டேன்.
ஆமா
ஒருவேளை நான் உனக்கு அக்கா ஆயிட்டா கடைசியில என்ன பண்ணுவேன்? என் வீட்டு சொத்துக்கு நான் தம்பி நானும் இருக்கிறேன், என் சொத்தை பிரிச்சு கொடு அப்படின்னு வந்துருவேன்.
அக்கா ஆமா சொத்துல பங்கு கேட்பேன். ஆமா ஆமா.
பெரியம்மா அண்ணன், ஒருவேளை உங்க பெரியப்பன் கிரியப்பன் நான் ஏதாவது பண்ணிட்டா என்னடா வருது?
என்ன வருது?
குடும்பம் கெட்டு போயிரும், குடும்பம் கெட்டு போயிரும்.
கெடுமுக்கு குடும்பம் கெட்டு போகிறோம். ஆமா.
அதனால வழித்தடத்துல வந்து இந்த மாதிரி பார்த்த உடனே இந்த மாதிரி மரியாதையோட கூப்பிட்டா டீ கடையில பார்த்து ஒரு டீயை வாங்கி கொடுத்து, டீ கடையில பார்த்து ஒரு டீ டீயை கொடுத்து அதோடையே துரத்தி விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ ஓ அக்கா ஆ ஒரு டீய கொடுத்து ஆ உன்னை எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணுமா?
ஆமா, ஆ எப்ப பார்த்தாலும் அப்படிதான் கூப்பிடணும்.
உன் அம்மா போல பார்த்தாலும் டீ கடையில உட்கார்ந்து கூப்பிட்டாலும் வாடி என் தாத்தா வாசவல.
ஆ அருமை.
அருமை. ஏங்க ஒரு ஆளை ஒட்ட வர சொல்லி கூப்பிட்டேன்.
ஆமா,
எப்படி உங்களுக்கு சவகாரியம்? சவகாரியம் எப்படி?
நான் கேட்கணும்.
ஆ
ஏப்பா எவ்வளவு சௌகரியமா சொல்றிய அந்த அளவுக்கு நான் ஒட்டுவேன்.
அப்படியா?
ஆமா,
உனக்கு எப்படி வாட்டம் இருக்குது அப்படி உட்காருக்கா.
அப்படி உட்காரவா?
ஆமாக்கா.
நின்னுகிட்டே ஓட்டுறேன்னு எட்டாது எட்டாது.
நின்னுட்டு ஓட்டினா எனக்கு பத்தாது, எட்டாதுக்கா. ஆமா பத்தாதுக்கா.
படுத்துக்கிட்டு ஓட்டுறேனே, ஒருவேளை குமிஞ்சுக்கிட்டு ஓட்டுட்டா
குனிஞ்சிட்டு ஓட்டினா எனக்கு எனக்கு பத்தாதுக்கா, இடுப்பு பத்தாது.
பத்தாது. மண்டி போட்டுக்கிட்டா அது நல்லா இருக்குமா?
ஆ அது நல்லா இருக்கும்.
ஆகட்டும்.
என்னக்கா என்னக்கா பிச்சை எடுக்கிறவள இப்படி உட்காந்துட்டு இருக்கிற?
ஓ ஆ ஆ
இப்படி திரும்பி உட்காருக்கா.
ஆமா, உக்காந்துட்டுப்பா, உக்காந்துட்டேன்.
உட்காரு. கைய வாய்க்கு ஒட்ட கொடு, ஒட்ட கொடுக்க ஊத்துறேன்.
வாய்க்கு
ஏங்க
ஓட்டிக்கிட்டேன்.
அடியே அப்படியெல்லாம் இல்ல. சட்டி போட்டு வர மாட்டேன். உட்காருக்கா.
உக்காச்சா?
கண்ணை மூடிக்க, கண்ணை மூடிக்கக்கா.
எப்படி மூடிக்கிட்டேன்.
கைய ஒட்ட வை வாய்க்கிட்ட.
எங்க ஓட்டணும்? ஓட்டிக்கிட்டேன்பா.
அக்கா நல்லா பாத்துக்க, நல்லா ஊத்துறேன்.
நல்லா ஊத்துவியா? நிறைய ஊத்துவியா?
ஐயோ நிறைய வரும், ஆறு மாசத்துக்கு ஸ்டாக் இருக்குது.
வவரு நம்புமா? ஓஹோ, வச்சுக்கிட்டா ஊத்துறியா?
ஆமா வச்சுக்க, ஊத்துற மாதிரி. இப்ப ஏங்க வந்தாலக்கார ஓடுங்க கிடுக்கு.
ஆ.
பொம்பளைக்கு தூக்க கூடாது, பொம்பளைக்கு தூக்குனா அடி வானமே தெரியுதுமா.
ஏய் பொம்பளைங்க, ஏய் ஏண்டா அழகா ஒட்ட சொல்லி கையில நிறைய சொல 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 சொல்லுன்னு ஒரு தெளிவு தண்ணி, ஒரு சுண்ணாம்பு தெளிவு, ஒரு கல்லு கில்லு ஊத்துவன்னு பார்த்தா ஏண்டா வாய் வாய் கண்ணை மூடி சொல்லி வாயில கொண்டு
அட ஏமா இப்படி பேசுற? அப்படி எல்லாம் கிடையாது. என்னை பார்த்து தவறாலாம் நினைக்க வேண்டாம்.
என்ன எப்பேற்பட்ட ஆளு?
நான் அப்பேற்பட்ட ஆள் இல்ல. உம்மால ஓக்க.
ஓ அதுக்கு தான் ஓட்டு.
ஆமா இங்க பாருங்க, தெளிவு தண்ணி கிழிவு தண்ணி வாங்கணும்னா எங்க போகணும்?
வாங்கணும்னா எங்க போய் தங்கணும்?
நாயா எங்க போகணும்? எங்க போகணும்?
அப்படி சொல்லுப்பா.
செப்பமலை குத்தமலை போய் பார்த்தா
செம்பாம்பாளையம் கூத்தம்பாளையம் போய் பார்த்தா போய் பார்த்தா
போய் பார்த்தா மரத்துக்கு மேல ஏறி
மரத்துக்கு மேல ஏன் அங்க துணி துவைப்பாங்களா?
என்னது?
ஆடு மாடு ஏதாவது கழுவுவாங்களா?
அடையோ ஏறிடி,
ஓ மரத்துக்கு மேல ஏறி கட்டி பிடிச்சி
மரத்துக்கு மேல ஏறி தாவி கட்டி பிடிச்சி பனை மரத்துல ஓலையில இருந்து ஓலை ஓலை பனை மரத்து ஓலை
ஓலையில இருந்து ஆற சீவேரி சாவே
ஏ என்னாடி இவ வீட்டுல இடி இறங்க என்னாடி பேசிட்டு இருக்கிற?
என் டேய் என்னடா சொன்ன? நீ தானே பனை மரத்தை என்ன சொன்ன?
பனை மரத்தை தாவி ஏறி.
ஆ தாவி ஏறி அங்க இருந்த
ஆமா, அங்க இருந்து கீழே ஊத்தும் பாத்தியா?
ஓ ரெண்டு ஏட்டு வெட்டி கோட்டை கட்டி.
ஏடு வெட்டி. ஆமா,
அப்படி தெளிவா பரிமாணமா
அதுல இருந்து ஊத்துறதாக தெளிவு தண்ணி, இதுக்கு கீழே ஊத்துறது கிழிவு தண்ணி.
அதுல இருந்து ஊத்துறதா கிழவு தண்ணி.
ஆமா.
அப்ப நீ அதாவது கல்லு கல்லு ஊத்துற ஆள் இல்ல.
ஆஹா, நான் யாரு?
அப்ப நீ யாரு? இப்படி தனியா வந்து இப்படி ஏண்டா நீ தெளிவு தண்ணி ஊத்துறவன் இல்ல, ஏ கொள்ளக்கார இவன் தெளிவு தண்ணி ஊத்துறவன் இல்ல, இப்படி தனியா வந்து பேசிட்டு இருக்கிறானே இவனை பார்த்து நான் ஓரி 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 கூப்பிட்டனா
ஆ ஆமா. ஆ அடியே ஏனோ யாரு பார்த்து ஓரிக்கிற? நீ ஓரி, மாமா ஓரி, பொக்கா ஓரி, உன் புருஷன் ஓரி, உன் புருஷன் சுண்ணி ஓரி ஓரி.
சிந்து வச்சுக்கிறேன்.
இந்து இந்து இந்து
அடைச்சு
சிந்து சிந்து ஓரி. இங்க இருந்து வந்திருக்கிறா பாரு. எங்க இருந்து?
எங்க இருந்து?
என்னமோ ஆந்திராவா என்னமோ அசுவினி வந்திருக்கிறாள்.
டேய் குஜராத்ல இருந்து அஸ்வினி.
குஜராத். அவ ஓரி, அவ வச்சிருக்கிறாள் கள்ள புருஷ ஓரி.
ஆறு லாரிக்காரா லாரிக்காரா?
ஆமா, லாரிக்கார. ஐயோ
ஏண்டா அஸ்வினி ஓரி நான் கூட ஒத்துக்குவேன். ஏண்டா அந்த ஆளு பூவானூர்ல இருந்து பாவம் அந்த அக்கா எங்க தனங்க தப்பா நினைச்சுக்காத. ஏண்டா அந்த அக்கா காலையில அந்த அண்ணனை கூட்டிட்டு போய் விளக்கமாத்து கட்டையில முது முதுவா சாத்துமா அப்புறம் பார்த்தா அஸ்வினிக்கு கள்ள புரசங்கிறியே, என்னடா நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிற?
அவ ஓரி. அடிக்காதீங்கடி, வலிக்குது வலிக்குது.
வலி வலிக்கும்டா வலிக்கும்.
வலிக்கிறதுக்கு தான் அடிக்கிறது.
என்ன எத்தனை குப்பு குப்பி இருப்பீங்க ரெண்டு மூணா சொல்லு.
ஓரி ஓரி ஓரி, அவங்களெல்லாம் ஓரி.
ஓரி ஓரி
நான் யாரு?
சொல்ல முடியாது.
ஏங்க இருவருக்கு மூத்தார், இருவருக்கு இளையோர்.
யாரு? இளையோன்
ஆமா, நடுப்பிறந்த நாயகன், ஆளால் அழகு பண்ண அர்ஜுனரே நான்.
நாயகன் அர்ஜுனை போல
நானே தான் அந்த அர்ஜுனன்.
நீயா?
நானே தான்மா
இங்க வாப்பா. யார் யாரு நடுப்பிறந்த அர்ஜுன மகாராஜர் நீ?
நாயகன் அர்ஜுனர். நானே தான்.
ஏண்டா முன்ன முன்ன முன் முன்ன பின்ன முன்ன பின்ன கண்ணாடியில முகரை பாத்துருக்கிறியா?
வாயப்பாரு எப்படி அதே மாதிரி என்னவா அப்படி அடிச்சுட்டே இருக்கிற? அர்ஜுனன் நான் இல்ல, அர்ஜுனன் மாதிரி.
இல்ல மாதிரி.
ஆமா, வயிறு குழுக சிரிக்க வைக்கும் ராயல் பப்பன்.
ஓஹோ, ஒரு அர்ஜுன் ரயிலு
ஆ, ரயில் உங்க அம்மாளுக்கு உங்க அப்பனுக்கு சந்தில வந்து வேற ரயில் விடுதான். அது இல்லடி, ராயல் பப்பன் கவலை போக்கும் ராயல் பப்பன்.
ராயல் பப்புன் கவலையை போக்கும் கலை கூத்தாடிகளில் நீதான் கோமாளி.
கலை கூத்தறியும் நான் தான் கோமாளி. ஆமா.
ஓஹோ, அப்படி நீ கோமாளியாக இருந்த பொழுதிலும் எங்களை நாவாடு
ஆனா ஏங்க நீங்க எல்லாம் யாரு? எந்த ஊருக்காருங்க?
இருக்காருங்க.
ஆமா,
ஏய், நாங்கெல்லாம் யாருன்னு நினைச்சிட்டு இருக்கிற நீ கோமாளியாக்கலாம், நாங்கெல்லாம் ஊர் ஊருக்கு பொறுக்கிங்க.
யாரு?
பொறுக்கீங்களா?
ஆமாப்பா.
எத்தனை பொறுக்கீங்க வந்திருக்காங்க உள்ள?
அத பொறுக்கணும் யாருங்கிற அடியேன் நானே தான்.
யாரு? நீயா? நீ பண்ணிருப்படி தேவடியா, நீ பண்ணிருப்ப.
ம் ஊரழிஞ்சவ ஊரழிஞ்ச பொறுக்கியா?
நீ ஊரு ஊர் மேல போனவ இல்லடி, நீ ஊர் மேல போன பொறுக்கிடி.
ஓய், ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஒவ்வொரு நாடக சபாவிலும் இருக்கக்கூடிய திருநங்கைகளை மட்டும் அழைத்து எப்படி
ஊரு ஊருக்கா போன பொறுக்கி. எப்படி திருநங்கைகள் மட்டுமே அழைத்து?
ஆமா இன்று நாடகம் நடத்த வந்திருக்கும் தெருக்கூத்து கலா ரசிகர்கள்.
ஆமா,
ஓஹோ, ஆமாப்பா.
நீங்க தான் தெரு கூத்தாடி விட்டாரா? கூத்தாடி விட்டார்.
கூட்ட நாங்க மட்டும்தான் வந்துக்கிறோம். கூத்தாடுறதுக்கு நாங்க மட்டும்தான் அங்க வந்துக்கிறோம். கூட்டாறுலாம் வரல.
ஏங்க எனக்கு ஒரு ஆசைங்க, எங்க பாட்டி சொல்லிட்டு செத்து போயிட்டா, அவன் சமாதி மேல ஒரு கூத்தாடுங்கன்னு.
புரியுதா? என்ன ஆசை? என்னன்னு எது மேல?
சமாதி கூதியில சமாதி மேல ஒரு கூத்த.
அதுக்குத்தான் அலங்காரம் வரைக்கும் போது ராமகரவானுங்க வெளி வந்தா அதை கவனிக்கணுங்கிறது. போய் பந்திகளோட பேசிட்டு கூடாது.
இல்லை இல்லை இல்லை, நான் அவள் அவள் மாதிரி இல்லை.
பேசுவியானுமே? அலங்க அலங்காரக்காரன் வெளியே வந்தா பா பாப்பியா? என்ன பண்றாங்கன்னு பாப்பியா?
ஆகட்டும், பாக்குறம்மா.
பாத்துக்கியா? ஆ, என்ன பண்ணும்?
ஒரு ஒரு கூதிய கூத்தாடணும். ஓயா கூதி ஆளுக்கு பாதி.
அப்படிதான் நாடகம் வச்சுக்கிறாங்க.
இல்லப்பா, ஒரு நாடகத்துல ஒரு பாட்டு பாடுங்க.
இல்ல எதுக்கு? உங்க எங்க தொண்டை வரிசைவா?
ஆமா, உங்க தொண்டை வரிசையை நான் பார்க்கணும், உங்க புண்டை வரிசையும் பார்க்கணும்.
என்ன நாடகத்துல சொன்னது?
சின்ன அர்ஜுன சண்டையில பாடுங்க.
என்ன நாடகம்?
சின்ன அர்ஜுன சண்டை.
சின்ன அர்ஜுனன் சண்டை.
ஆமா, அதுல பேர் வாங்கினால அவ உள்ள இருக்கிறாள், அவ பேர் என்ன?
ஆறுங்க
சின்ன பேர்ல சூத்தி. ஆ, அவ பேர் சிந்து.
ஆறு.
சிந்து வர சொல்லு.